அதனால வந்துட்டு எல்லாரும் உற்சாகமா இருக்கிற மாதிரி எல்லாம் அப்படியே ஜாலி பண்ணிட்டு ஒரு சில விருப்ப பாட்டு நம்ம விழாக்குழுல இருந்து கேட்டிருக்காங்க, அதை மட்டும் போட்டுட்டு கருப்பசாமியை அழைச்சோடனே எல்லாருமா சேர்ந்து கிளம்ப வேளாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இதோ அந்த பாடல்.
சரி பண்ணிட்டு அதையும் போட்டு ஓகே ஓகே ஓகே.
ஆடி காத்திலையும் ஆடுதடி ஓடுதடி அழகை மூடுதடி அன்பே ஓ சேலே.
நகரு நகரு
நீ முன்ன நடக்கையிலே கை காட்டி அழைக்குதடி பின்ன வருகாலே
ஓவியா
நகரு நகரு.
குத்தி கிழக்கிறிய
சரி.
ஓ கத்தி விழி பார்வையிலே
ஏ யார் யார் நீ பாரு வாயை பொத்திக்கிட்டு சொந்தமா சுருந்தா கால் ஓட்டினா கரசு காட்டுவனா சேலை ஓட்டின செவ காட்டுவனா அவனா இவனா ஆஞ்சநேய ஏன்
மூஞ்சி பேத்துருவேன். தள்ளி கூப்பிடுறாவள
எவோ
வாசுருதி.
தண்டனகர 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 தண்டன தண்டனகர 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 தண்ட தண்டனகர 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 தண்டனகர.
நகர டண்ட நகர டண்ட நகர டண்ட நகர டண்ட நகர டண்ட நகர.
ஏய் திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. நான் அம்மி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோர படிக்கல்லு ஐயா மாறு துவச்சு பாரு அசையாத கருங்கல்லு.
மனத பறி கொடுத்தடி கூந்தலுக்குள்ள மல்லிகை ரோஜா வச்சு என்ன முடிக்குள்ள மறந்தவளே.
இந்தா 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 ஏ நகரு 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 நகருடா நாளைக்கு குலுக்கி மினுக்கி வர்றோம் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா நாளைக்கு குலுக்கி மினுக்கி வர்றோம் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஓதுக்கு.
மக்கள் சேனா பத்திக்கிச்சே, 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 மக்கள் சேனா பத்திக்கிச்சே.
உடம்ப பாரு சந்தன காடு நீங்க தான் வீரப்பேன் ஆளு. இதுக்கு வாத்து எந்த பையன் பாக்குறான் கிடைச்ச போதும் கிடைச்ச திசையில ஏத்துறான்.
அடி சிரிச்சாடு கப்பு தலைய ஓ சிரிப்புக்கு என்ன வேலையே, ஓ தங்க போக மினுமினுக்குதடி, உடம்பு தக்காளி போல் தளதளக்குதடி.
வேலையே இல்ல. மேடையின்னா வைக்க முடி போதையின்னா பொண்ண முடி தோசைக்கு தாக்கார பொடி ஆசைக்கு தான் ஆல முடி போகத்துக்கோ நீ வரணும் மோகத்துக்கோ நீ வரணும் கூத்துகளா வேணா வேணா பேசுகளா வரணும். நகரு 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 நகருடா நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரோம் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா நாளைக்கு குலுக்கி மினுக்கும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஓதுக்கு.
சின்ன இடையோ சிக்கி மாநிலம் சற்று தொலைவில் மத்திய பிரதேசம் நிமிர்ந்து பார்த்தா கேரளா என் விலாசம் கண்ணும் காலும் இங்க இங்க உரசம்.
அடி நாடு விட்டு நாடு வந்தா சிரிக்கி உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கி அடி பறங்கி போற போல இருக்க வருது உன்னை விற்க போற கித்துக்கு தாரது.
வச்சுக்க. யார் நானா? ஏ நல்லா கோலம் தப்பா கோலம் நடந்து வரும் நீச்ச கோலம் பட்டா இல்ல செருப்பு நிலம் தொட்டா இது முழிப்பு வரும் கட்டா தர கட்ட புள்ள கூட்டணியும் பேச நகரு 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 நகருடா நாளைக்கு குளிக்க பிடிக்க வரோம் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா நாளைக்கு குளிக்க பிடிக்க தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்ட நான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. தானா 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 தானா. அது சரி.
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகம் தந்த அத்துணை அன்புள்ளங்களுக்கு அன்போடு நன்றி பாராட்டி சிறப்பான இந்த நிகழ்ச்சியை நமக்காக வழங்கியிருக்கக்கூடிய நம்மளுடைய செவலூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் வாஸ்து விழா கமிட்டி செவலூரை சேர்ந்த அத்துணை அன்பு பெரியோர்களுக்கும் அன்போடு நன்றிகளை வாழ்த்துக்களை சொல்லி, செவலூர் அருள்மிகுந்த ஆரணவள்ளி சமேத பூமிநாத சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக வருடாந்திர அபிஷேக விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்ற இந்த வேளையில இந்த வாய்ப்பினை தந்த விழாக்குழுவை சேர்ந்த அத்துணை அன்புள்ளங்களுக்கும் அன்போடு நன்றிகளை வாழ்த்துக்களை சொல்லி அரங்கிலே தொடரும் பாடல். இவ்வளவு நேரம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக நம்ம நிகழ்ச்சி பார்த்து கேட்டு மகிழ்ந்திருந்தாலும் கூட அரங்கிலே தொடரக்கூடிய பாடல் அடுத்தடுத்து இரண்டு பாடல்கள், ஒரு சிறப்பானதொரு மென்மையானதொரு நாட்டுப்புற பாடல்கள். எத்துணை தெய்வங்களை வணங்கினாலும் அத்துணை தெய்வமும் தன்னை பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்த அந்த அன்னைக்கு நிகராகாது. அந்த வகையில தாயின் பெருமையை சொல்லும் வண்ணமாக அமைந்த, தாய்மையின் சிறப்பை போற்றக்கூடிய வண்ணமாக அமைந்த அந்த ஆத்தா ஓர் சேலை ஆகாயத்தை போல என்ற பாடலை உங்களுக்காக வழங்கி சிறப்பிக்கிறோம் அன்பு நெஞ்சங்களே. அதன் தொடர்ச்சியாக தந்தையின் பெருமையை சொல்லும் வண்ணமாக அமைந்த ஒரு பாடலையும் ஆமா நம்முடைய விழாக்குழு சார்பாக ரசிகர்கள் சார்பாக கேட்டிருக்கிறார்கள். அந்த பாடலையும் கொடுத்து நிறைவாக அந்த கருப்புசாமி பாடலை தந்து இனித இசை நிகழ்ச்சி நிறை நிறைவு செய்ய இருக்கிறோம் என்பதனை சொல்லி, இதோ தாயின் பெருமையை சொல்லும் அந்த ஆத்தாவும் சேலை ஆகாயத்தை போல என்ற பாடல் இது உங்களுக்காக.
ஆத்தாவோ சேலே அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூளி கட்டி ஆட ஆத்திள மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோவட்டு பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்கு துளி கட்டி ஆட ஆத்தில மீன் குடிக்க அப்பனுக்கு தளதோவட்டு பார்த்தாலே சேத்தனைக்கே தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல.
நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரிப்புலனா படுத்து கிடந்ததும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரிப்புலனா படுத்து கிடந்ததுவும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வீரச்சேல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலையின் சொகக்கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையில சும்மாடாயிருக்கும் நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையாயினிக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையாயி. ஆத்தா ஒன்றே அந்த ஆகாயத்தை போல ஆத்தா ஒன்றேல. ஏ அக்கா கட்டி பழகியது ஆடு கட்டி மேய்ச்சதுவும் பூஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெக்க இளவு சிறியாகும் வெயிலுக்குள்ள கொடையாகும் பூஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. ஏ அக்கா கட்டி பழகியதோ ஆடு கட்டி மேய்ச்சதும் ஓஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள கொடையாகும் பூஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை ஏ ஆத்தா, பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை காயப்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலை மயிலிறகவோ சேலை மனசுக்குள்ள விரியும் வெளுத்த சேலத்திரு விளக்கு போட்டா எரியும் வெளுத்த சேலத்திரு விளக்கு போட்டா எரியும். அத்தா சேல அந்த ஆகாயத்தை போல அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட ஆத்தில மீன் புடி அப்பனுக்கு தடதுவன் பார்த்தாலே சேத்தனைக்கே தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும் செத்தாலும் என்ன போத்த வேணும் நான் செத்தாலும் என்ன போத்த வேணும் நான் செத்தாலும் என்ன போத்த.
ஆனந்த் அப்படியே ஒரு நிறைஞ்ச கைத்தட்டு கேட்டுச்சு இப்பல.
ஆமா ஆமா
நம்ம எல்லா பாட்டு முடிஞ்சோடனே கைத்தட்டுங்கன்னு சொன்ன பின்னாடி தான் அவங்க தட்டினாங்க. இந்த பாட்டு மட்டும் முடிஞ்சோடனே அவங்களாவே கை தட்டிட்டாங்க.
ஆமா
அந்த அளவுக்கு இந்த பாடலை நேசிக்கக்கூடிய நல்ல அற்புதமான ரசிகர்கள் நம்ம செவலூர்ல இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும் போதே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ஆமா. எஸ், அந்த கைதட்டலோடு அப்படியே கண்ணீரும் அப்படியே நிறைய கண்களில் பார்க்க முடிஞ்சது.
ஆமா
ஸோ அப்படி ஒரு
ஆமா, நம்ம கிட்டத்தட்ட அந்த கருப்பசாமி பாட்டை இப்ப கொடுக்க போறோம் ஆனந்த்.
சரிங்கக்கா.
இருந்தாலும் நம்ம விழாக்குள்ள இருந்து ஒரு அண்ணன் என்ன கேட்டாங்கன்னா, அம்மாவை பத்தி சினிமா பாட்டுலயும் சரி நாட்டுப்புற பாட்டுலயும் சரி நிறைய பாட்டு இருக்கு.
என்ன என்ன கேட்டாங்க? இருக்கு.
ஆமா, அப்படி இந்த சாம்பல் அடிச்சு அப்படி டப்பு டப்புன்னு அடிக்கிற மாதிரி பூரா அழுது தீக்கிற அம்மா பாட்டா இருக்கு.
அதான் உமா.
இந்த அப்பா என்னையா பண்ணாரு அந்த மனுஷன்?
ஆமா.
அவர் ஒரு தியாகி தானே.
ம்.
என்ன நடந்தாலும் அந்த மனுஷன் வெளியே சொல்லாம தனக்குள்ளே வச்சுக்குவார்ல.
ஆமா ஆமா
அப்படிப்பட்ட மனுஷனுக்காக ஏன் பெருசா பாட்டே இல்லை?
ஆமா.
அப்படி ஒரு சில பாட்டு தான் இருக்கு.
ம்
அந்த பாட்டுல ஒரு பாட்டு நீங்க இன்னைக்கு பாடி ஆகணும் அப்படின்னாரு.
அப்படின்னு இருக்காங்க.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
சரி.
அதனால இப்ப வந்து நான் அப்பாவை பத்தி நான் நான் ஒரு ஒரு பாட்டு பாட போறேன்.
ம் ம் ம்
எப்பவுமே பசங்களுக்கு வந்து அம்மா பிடிக்கும், பொம்பளை பிள்ளைங்களுக்கு அப்பா தான் ரொம்ப பிடிக்கும்.
ம். ஆமா. ஏன் அப்படி ஏன் அப்படி ஏன் அப்படி?
ஏன் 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 தெரியுமா? ஏன்னா நாங்க எவ்வளவு சுமாரா சமைச்சாலும் அதை சாப்பிட்டு வா என் மகன் எவ்வளவு அற்புதமா சமைச்சிருக்கா, என் மகளுக்கு சமைக்க தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி எங்களை ரசிக்கிற எங்களை கொண்டாடுற முதல் ரசிகன் எங்க அப்பா தான்யா.
ஆ ஆமா ஆமா.
அதனால அப்பாவை வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அப்படி பட்ட அப்பாவுக்காக சமர்ப்பணமாக அமைந்த ஒரு பாட்டு இது. எல்லா அப்பாக்களுக்கும் சமர்ப்பணம்.
ம்
கடைசி ஒரு வரி மட்டும் ஒரு சில பேருக்கு தான் பொருந்தும், மற்ற எல்லா வரியும் எல்லாருக்கும் பொருந்தும்.
ஓகே.
இந்த அற்புதமான பாடல் வரிகளை தந்த கவிஞர் ஏகாதசி அவர்களுக்கும் இசையமைத்த கரிசல் கருணாநிதி அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறையாக இந்த மேடையை பயன்படுத்தி நன்றி சொல்லி இதோ அந்த பாடல் உங்களுக்காக. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும், என் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடி கீறும்.